வந்துருமா? ஆ சரி. நிலம்பூர் தேக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இதோட ஏஜ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு மாதம். இந்த சைஸ் வந்து கிழங்கு எடுத்தால் நாங்கள் பேக்கில் போட்டு வளர்ப்போம். இது வந்து இதுக்குன்னே இருக்கிற ஒரு மணல் பாங்கான ஒரு இடம், சுத்தமான மணல் பாங்கான ஒரு இடம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு ஏக்கரில் இதை வந்து நான் போட்டிருக்கேன். அதாவது தாய் செடிகளை டெவலப் பண்ணுறது. நிலம்பூர் தேக்குங்கிறது வந்து உலகத்திலே வந்து நம்பர் ஒன் தேக்கு. இங்கேருந்து தான் எழுபத்தி நாலு நாடுகளுக்கு போணுச்சு. இது வந்து கேரளாவில் மலப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற நிலம்பூர்ன்ற ஏரியாவிலேருந்து வருது. இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை சீடாக எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டு இதை ஒரு பதினெட்டு மாதம் டெவலப் பண்ணி இந்த சைஸ் வந்ததுக்கப்புறம் வந்து பேக்கில் எடுத்து போட்டு வளர்க்க ஆரம்பிப்போம். அதனால தான் நமக்கு வந்து ஆரோக்கியமான செடி வரும். டெஸ்டிமோனியல் வீடியோலாம் நான் போட்டிருக்கோம்ல, அதிலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தேக்கு செடி வந்து ஒரு ஒன்றரை அடி தான் கொடுத்துருப்பேன். ஒரு வருஷத்துலேயே பதினாறு அடியிலேருந்து இருபது அடி உயரம் வளர்ந்துருக்கும். அதோட பெரிய ரகசியம்னா என்னன்னா, இந்த மாதிரி சைஸான கிழங்குகளை எடுத்து நான் பேக்கில் போட்டு வளர்க்குறது. அந்த அவர் கையில் வச்சிருக்கிறது இன்னும் பெருசாக இருக்குது. இப்போ இங்கே இதை வந்து டெவலப் பண்ணி நம்ம நர்சரியில் தூக்கி போட்டு அதை வளர்க்குறது. இது கணேஷ் நர்சரி, தமிழ்நாட்டின் மிக பழமையான மிகப்பெரிய டிம்பர் நர்சரி. நிலம்பூர் தேக்கு இந்த அளவுக்கு ஒரிஜினலாக வந்து வரத்துக்கு காரணம் என்னன்னா, கேரளா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல வந்து சீட்ஸ் வந்து சர்டிஃபிகேஷன் சீட்ஸ் வாங்கி வளர்க்குறதுனால இவ்வளோ ஆரோக்கியமான செடிகளை நமக்கு கிடைக்குது. நன்றி கணேஷ் நர்சரி.
ஒரு வித்தின் இயர்க்குள்ள it will come to high the twenty feet வந்துடுச்சு எனக்கு.